கையில் வெறும் காகிதம் அல்ல, மனதில் தோன்றிய எண்ணங்களின் காவியங்கள் என கரூர் மாவட்ட வெள்ளியணை அரசு பள்ளி மாணவர்கள் கைவினைப் பொருட்களை செய்து அசத்துகின்றனர்.
கரூர் மாவட்டம் அருகே தான்தோன்றி ஒன்றியத்திற்குட்பட்ட வெள்ளியணை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பயின்று வருகின்றனர். ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள இந்த பள்ளியில் கல்வியோடு சேர்த்து மாணவர்களின் தனித்திறமைகளை வளர்க்கும் விதமாக விளையாட்டு, யோகா, தற்காப்பு கலை உள்ளிட்டவை கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு வரையிலான காலகட்டத்தில் பள்ளிகளில் கைத்தொழில் ஆசிரியர்கள் நியமனம் செய்து செயல்பட்டு வந்தனர். இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டில் மீண்டும் அதற்கு புத்துயிர் கொடுக்கப்பட்டு தமிழக அரசு பகுதிநேர ஆசிரியர்களாக எட்டு துறைகளைச் சேர்ந்த தையல் ஆசிரியர், ஓவிய ஆசிரியர் உள்ளிட்ட பல்வேறு ஆசிரியர்களை நியமனம் செய்தது. அதன் பின்பு மாணவர்களின் கலைத்திறமைகளை மேம்படுத்தும் நோக்கத்தில் தூக்கி எறியப்படும் காகிதங்களை பயன்படுத்தி கலைப்பொருட்கள் உருவாக்குவது குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. இதனை ஆர்வத்துடன் கற்றுக்கொண்ட மாணவர்கள் காகிதங்களை வைத்து ரோஸ், சூரியகாந்தி பூ என பல்வேறு பொருட்களை செய்து அசத்தி வருகின்றனர்.
நாங்கள் வழக்கம் போல் காலையில் வரும்போது கல் கல்வியும் பயின்றுக்கிறோம். அதுவும் இல்லாமல் கைவினை கலைகளும் கற்றுக்கிறோம். இப்போ க இப்போ கல்வி பயின்று முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஒரு மணி நேரத்துக்கு கைவினை கலைகளும் கற்று தராங்க. இப்போ கூடு பல வகையான கூடைகள், பல்வேறு கூடைகள், பல வகையான கூடைகள் வித்தியாச வித்தியாசமாக இருக்கிறது. பத்து வகையான கூடைகள், அப்புறம் தலைவர்கள் படம், தலைவர் படம், விலங்குகள் படம், விலங்குகள் படம், பறவைகள் படம், அந்த மாதிரி நிறையாவே இருக்குது.
பகுதி நேர ஆசிரியர்களான மாரியம்மாள், ஓவிய ஆசிரியை பானுமதி ஆகியோர் வாரத்தில் மூன்று நாட்கள் பாடத்துடன் சேர்த்து செயல் வழி கற்றலையும் பயிற்சி அளித்து ஊக்கப்படுத்தி வருகின்றனர்.
பேப்பர் ரோஸு, ரிப்பன் ரோஸு, வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய நியூஸ் பேப்பரை வச்சு உங்களாம் சொல்லிக் கொடுக்குறோம். அப்புறம் மாணவர்கள் வந்து கொக்கி கட்டுறது, பட்டன் கட்டுறது, இதெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். அப்புறம் பேப்பரை வச்சு பேப்பர் கூழ், அதாவது அழிந்து போய்கிட்டு இருக்கிற அந்த கலையான பேப்பர் கூழை வச்சு விதவிதமான கூடைகளெல்லாம் நாங்கள் அதில் சொல்லிக் கொடுக்குறோம்.
தூக்கி எறியும் மக்காத பிளாஸ்டிக் பாட்டில் கொண்டு அழகு சாதன பொருட்கள், பிளாஸ்டிக் வயர்களை பயன்படுத்தி பூஜை கூடைகள், டியூப் கூடைகள், கூடை பின்னுதல், ஆடைகள் தயாரித்தல், எம்ப்ராய்டரிங், உள்ளன், நைலான், காட்டன் நூல்களை கொண்டு அலங்கார மாலை, காலண்டர் அட்டைகளை பயன்படுத்தி கிளாஸ் பெயிண்டிங், வண்ண வண்ண ஓவியம் வரைதல் என மாணவர்கள் அசத்தி வருகின்றனர். இதனால் மாணவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதில்லை என்றும் தெரிவிக்கின்றனர்.
பெரிய பெரிய ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது இந்த இது. எங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு இதுதான் jolly period, extra curricular period. Plastic ஒழிக்கிறதுக்கு நாங்கள் நூல் செ நூலில் செய்கிறோம். பிளாஸ்டிக் அவ்வளோத்துக்கு நாங்கள் பயன்படுத்துறது இல்லை. அது பதிலாக நூல், பஞ்சு, பேப்பரு அந்த இதில் தான் நாங்கள் செய்கிறோம். பிளாஸ்டிக் நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லை அவ்வளோத்துக்கு.
பள்ளிகளில் இதுபோன்று கற்றுத்தருவது மாணவர்களுக்கு நம்பிக்கையை தருகிறது எனவும் இது மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் உள்ளதாகவும் பெற்றோர்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர். சத்தியம் செய்திகளுக்காக கரூர் செய்தியாளர் செல்வராஜுடன் செய்திக்குழு.